பூட்டுத்தாக்கு அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் கலைஞரின் வருமுன் காப்போம் திட்டம் மருத்துவ முகாம் துவக்க விழா மற்றும் இருநூற்று ஐம்பது கர்ப்பிணி தாய்மார்களுக்கு வளைகாப்பு விழா, மேலும் மக்களை தேடி மருத்துவ திட்டத்தின் நான்காம் ஆண்டு துவக்க விருது வழங்கும் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் திரு ஆர் காந்தி மற்றும் மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா ஆகியோர் பங்கேற்று நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியின் பொழுது அமைச்சர் மற்றும் ஆட்சியர் மக்களை தேடி மருத்துவ திட்டத்தின் கீழ் நான்கு ஆண்டுகளில் சிறப்பாக பணியாற்றிய மருத்துவ பணியாளர்களுக்கு விருதுகளை வழங்கினர். இதனைத் தொடர்ந்து இருநூற்று ஐம்பது கர்ப்பிணி தாய்மார்களுக்கு அமைச்சர் ஆர் காந்தி தனது சொந்த நிதியிலிருந்து வளைகாப்பு சீர்வரிசைகளை வழங்கினார். மேலும் ஆட்சியர் மற்றும் அமைச்சர் ஆகியோர் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு சந்தனமிட்டு வளையல்களை வழங்கி ஆசீர்வாதம் செய்தனர். தொடங்கப்பட்ட மருத்துவ முகாமில் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று மருத்துவர்களிடம் பரிசோதனைகளை மேற்கொண்டு பயன்பெற்று சென்றனர். இந்த நிகழ்ச்சியின் பொழுது பேசிய கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி, மக்கள் அரசை தேடி போன காலம் மாறி அரசு மக்களை தேடி போகும் காலமாக திமுக ஆட்சியில் மாறியிருப்பதாக தெரிவித்தார். அரசுக்கு நற்பெயர் வருவதற்கு அரசு அதிகாரிகளே முதல் காரணம் எனவும், தற்பொழுது திமுக ஆட்சி பொறுப்பேற்ற நாள் முதல் அரசு அதிகாரிகள் ஓய்வின்றி பணியாற்றி அரசின் திட்டங்களை மக்களிடம் கொண்டு சேர்ப்பது மற்றும் மக்களின் அடிப்படை தேவைகளை அறிந்து அதனை தீர்க்கும் விதமாக செயலாற்றி வருவதாக தெரிவித்தார்.
மக்களுக்காக நமது ஆட்சி தலைவர் சொன்ன மாதிரி சுகாதாரம் கல்விதான் முக்கியன்றது சொன்னார். அதுதான் உண்மை. நமது மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி பொறுப்பேற்றவன் மக்களை தேடி மருத்துவம், தாய் வீடு என்ன மரியாதை உங்களுக்கு செலுத்த முடியுமோ, இந்த விழா எப்படி நடத்த முடியுமோ நம்ம வீட்டில் அதே மாதிரி அரசு விழா நடத்தி நானே சொந்த செலவில் ரெண்டு மாவட்டத்துக்கு பண்ணியிருக்கேன். இப்போ மட்டும் இல்லை, இன்னும் இதுக்காக நான் யாருக்கும் சொல்றதும் கிடையாது. நான் பிஆர்ஓ சொன்ன உடனே சொன்னேன், நீங்கள் மட்டும் அந்த லிஸ்ட்டு பண்ண சென்னையில் இருந்தேன், ஃபோனில் சொன்னார். இன்னைக்கு எங்களுக்கெல்லாம் ஒரு ஆணையிட்டு இந்த மாதிரி மக்களுக்காக நல்ல திட்டங்கள், இது கட்சி பேதமே கிடையாது, அது முதல்ல புரிஞ்சுங்க. இங்கு எந்த தலைவர், அதுதான் முதல்ல ஆட்சி பொறுப்பேற்ற சொன்ன வார்த்தைங்க அடிக்கடி ஒரு ஒரு மீட்டிங்கில் நான் சொல்கிறேன்.
இந்நிகழ்ச்சியின் முடிவில் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. அமைச்சர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் கர்ப்பிணி தாய்மார்களுடன் உணவு அருந்தினர். இந்நிகழ்ச்சிகளில் மாவட்ட சுகாதார அலுவலர் மரு செந்தில்குமார், ஒன்றிய குழு தலைவர் திருமதி புவனேஸ்வரி சத்யநாதன், துணைத் தலைவர் திருமதி ஸ்ரீமதி நந்தகுமார், வட்டார மருத்துவ அலுவலர் மரு மாரிராஜா, ஒன்றிய குழு உறுப்பினர் செல்வி தீபிகா இளவழகன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் திரு அருண், திருமதி பேபி கன்னியப்பன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.